Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. விந்தணு சேர்த்து சமைக்கப்படும் சில அருவருக்கத்தக்க உணவுகள். உணவை பெரும்பாலும் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் உயிருடன் இருக்கதான் உட்கொள்கிறோம். ஆனால் மனிதன்தான் அதில் ருசி சேர்த்து பல கலவைகளில் அதை உட்கொள்கிறான். இதில் உலகில் சில விசித்திர உணவகங்கள் விசித்திர உணவுகள் தயாரித்து பிரபலமடைந்ததை நாம் அறிந்துள்ளோம். ஆனால் மாதவிடாய் ரத்தம் விந்து சேர்த்து சமைத்து உணவு தயாரிப்பதை பற்றி நீங்கள் அறிந்தது உண்டா? மனித விரல் காக்டெயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் கனடாவில் இருக்கும் டவுசன் சிட்டி நகரில் கால் விரல் சேர்த்து தரப்படும் காக்டெயில் விற்கப்பட்டு வருகிறது. இதில் விஸ்கியில் உப்பில் ஊற வைத்த கட்டை விரல் சேர்த்து தருகிறார்களாம். இதற்காக தங்கள் கால் கட்டை விரல்களை சிலர் முன்கூட்டியே தானமும் செய்கிறார்களாம் பணத்திற்காக. விந்து. சில வகை ஒயின் மற்றும் சீஸ்களில் விந்து கலந்து தயாரிக்கப்படுகிறது. ஆய்வாளர்கள் விந்தில் ஊட்டச்சத்து இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆயினும் நகைச்சுவைக்கு கூட ஒவ்வாத இது எப்படி நிஜத்தில் சமைக்கிறார்கள் என தெரியவில்லை. வெஜினா ஈஸ்ட். விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவர் ஆய்வு மூலம் பெண்ணின் பெண்ணுறுப்பு ஈஸ்ட் கொண்டு தயிர் தயாரித்துள்ளார். அதை ப்ளூபெரிகளுடன் சேர்த்து சமைத்து உண்டுள்ளார்.
Tamil voice dot com.
Bread. ஒரு பிளாகர் தனது ஈஸ்ட் கொண்டு பிரெட் தயாரித்து உண்டுள்ளார். அதை நன்றாக இருந்தது என்றும் பதிவும் செய்துள்ளார். ஆண் பிறப்புறுப்பு. பீஜிங் சீனாவில் ஒரு உணவகத்தில் ஆண் மிருகங்களின் ஆணுறுப்பை கொண்டு சமைத்து வழங்குகின்றனர். இது காண அசாதாரணமாக இருப்பினும் அங்கே வரும் சுற்றுலா பயணிகள் இங்கே சென்று விரும்பி உணவு உண்கின்றனர். பாக்டீரியா. ட்ரினிட்டி கல்லூரியில் நடந்த ஒரு ஆய்வில் மனித உடலில் இருந்து எடுக்கப்பட்ட பாக்டீரியாக்களில் இருந்து சீஸ் செய்தனர். அக்குள், தொப்புள், கால் விரல் போன்ற இடங்களில் இருந்துதான் அந்த பாக்டீரியாக்கள் எடுக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. மேக்கப். சீனாவைச் சேர்ந்த மிஸ்யா என்பவர் Cooking நிகழ்ச்சிகள் நடத்துபவர். இவர் உணவுகள் கொண்டு மேக்கப் பொருட்களை தயாரிக்கிறார். மாதவிடாய் ரத்தம். மாதவிடாய் ரத்தம் என்பது இறந்த செல்களாகும். இதை கொண்டு ஒரு பெண் குக்கீஸ் சமைத்து விற்று வருகிறார். இதை மிக சிவந்த நிறத்தில் சமைத்து விற்று அருவருக்க செய்கிறார். ஸ்மூதி. இங்கிலாந்தின் ஒரு இளம் பெண் உடல் சக்தி அதிகரிக்க ஆண்களின் விந்து கலந்து சமைத்த ஸ்மூதி பருகி வருகிறார். இது தனக்கு உடல் சக்தி அளிக்க உதவுகிறது, காய்ச்சல் வராமல் தடுக்கிறது என கூறும் இவர் வாரத்திற்கு மூன்று முறை இதை பருகுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.